பல்வேறு மக்கள் நல திட்டங்களை செஞ்சுருக்கோம் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்துருக்கோம் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தனால ஏழை எளிய மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் வறுமை கீழ் வாழ்கின்ற அரசு பள்ளிக்கு படிக்கின்ற மாணவ மாணவ செல்வங்கள் இன்றைக்கி ஐயாயிரம் பேர் மெடிக்கல் படிக்கிறாங்க புரியல ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவ செல்வங்களுக்கு நாங்கள் லேப்டாப் கொடுத்துருக்கோம் இப்போல்லாம் லேப்டாப் வாங்க முடியுதா தாலிக்கு தங்கம் கொடுத்தோம் விலையில ஆடு கொடுத்தோம் விலையில்லா கறவை மாடு கொடுத்தோம் விலையிலாக பண்ணி கொடுக்கோம் புரியல அந்த மாதிரி சூழ்நிலை பண்ணோம் சுனாமி வந்தது தானே புயல் வந்தது எல்லாத்துக்கும் பெருமழை பெருவெல்லாம் வந்தது எல்லாத்துக்கும் ஓடோடி வந்தவங்க நம்ம அண்ணத்தை அண்ணன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதலமைச்சர் என்பதை நான் குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன் அந்த அளவுக்கு இல்லை இந்த ஆட்சியுடைய நிர்வாகம் இன்றைக்கு போதைப் பொருள் மிஞ்சி போச்சு மித மிஞ்சிய போதை போதைப் பொருள் எங்கே பார்த்தாலும் விற்கிது பகுதியில் விற்கிது அரசு கூடல கிராமத்தில் இருக்கிற ஊராட்சி பள்ளியில் மேல்நிலை பள்ளியில் விற்கிது புரியல மாணவிய செல்வங்களை மாணவ மாணவிகள் வந்து பெற்றோர்கள் வந்து பள்ளிக்கு அனுப்புகிறது பயப்படுகின்ற சூழ்நிலை அச்சம் தருகின்ற சூழ்நிலை உருவாக்கி இருக்குது புரியல நீ கல்வி கற்றுத்தருகின்ற ஆசிரியர் ஆசிரியர் நிலைமையில் உட்கார்க்கின்ற ஆசிரியர்லாம் இன்றைக்கி மனம் மாறி வேலை செய்கிறான் புரியல மனம் மாறி தாழ்ந்த தாழ் தாழ்வ தாழ்ந்த சூழ்நிலைக்கு போயிட்றான் அந்த அளவுக்கு அப்டீத பயம் வருது போதைப்பொருள் மிஞ்சிய அரசாங்கம் இந்த அரசாங்கம் மக்கள் நலன் காக்காத அரசாங்கம் இந்த அரசாங்கம் மக்களுக்கு விரோத அரசாங்கம் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் அகற்றப்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கின் காரணமாக பேர மாநில பேரவை சார்பாக எங்களுடைய நலத்திட்டங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாங்கள் நாலு ஆண்டு காலம் எ சரி மாண்புமிகு முதலமைச்சர் அம்பாவும் சரி அவருடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்ற அந்த நலத்திட்டங்களை குறித்து அச்சிடப்பட்டு நோட்டீஸ் பொதுமக்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்படுகிறது என்பதை நான் குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன்